வணக்கம் நண்பர்களே, நான் RDX. இன்றைக்கான வேலையை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாற்று நடத்துக்கு கலப்பையை பூட்டி ஏர் ஓட்டிடலாம்.
2 hours later.
இந்த கழனியில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பக்கத்து கழனிலேருந்து கொஞ்சம் எடுத்து விட்டுக்கலாம்.
5 minutes later.
இப்போ நம்ம ஏரும் ஓட்டியாச்சு, தண்ணியும் தேவையான அளவுக்கு விட்டாச்சு. இப்போ பெரம்பு எடுத்து போட்டு நம்ம மட்டமாக ஓட்டிக்கலாம்.
1 hour later.
பெரம்பு ஓட்டி முடிஞ்சதும் ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு மட்டமாக. நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே அப்பா அம்மாவும் நாற்று பிடுங்க ஸ்டார்ட் பண்ணிட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம போய் நம்ம காளைகளை குளிப்பாட்டின்னு வந்துடலாம்.
20 minutes later.
இப்போ நம்ம காளைகளுக்கு வைக்கோல் எடுத்து போய் போட போகிறோம். இப்போ நம்ம ஆடுகளையும் அப்புறம் நம்ம கருப்பனையும் ஓட்டி போய் மேயறதுக்காக கட்டிடலாம். இப்போ நம்ம பெரம்பு ஓட்டின கழனியில் பக்கத்து கழனி வந்து பள்ளமாக இருக்கிறதுனால தண்ணி இந்த கழனிலேருந்து அந்த கழனிக்கு லீக்கேஜ் ஆகும். அதனால் பக்கத்தில் இருக்கிற சேறை வாரி அணைச்சிக்கலாம்.
5 minutes later.
இப்போ நாற்று எடுத்து லைன் லைனாக வளாவ போகிறோம். நம்ம வளாவுற கேப்பில் இந்த பக்கம் நாற்று நட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ காய்ஸ், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இத்துடன் விடைபெறுவது நான் RDX.